அதுதான் போய்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் மட்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ மட்றப்பள்ளி மாட்டு சந்தை ரொம்ப ஒரு அளவுக்கு சுமாராக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மி தான், மாடுகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜோடி தான் வந்து ஏர் மாடு வந்துருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வந்துருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறாயிரத்துக்கு வந்து ஜோடி வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஏன்னா அந்த புடுக்கு நேரம் வரும். நான் எப்பயும் சிக்கலாம்
நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இந்த காளையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பல் வைக்கலிங்க.
கப்பையில மொத்தம்
காளை கன்றுகள் கலர் பார்த்தீங்கன்னா செகல் புடைங்க, வெள்ளை ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருது.
அந்த கப்பையில ஒன்று ரவு நிற்கிறது. வாங்க தலைவரா குடிதானே
கன்று வந்து நல்லா லென்த்தி கண்ணாக வரும்.
இது கூட மாடு வாங்கிறேன் நீ.
இது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன கலர் தலை,
ஒத்தி ஒத்தி வாங்கி புரியல.
என்ன கலர் சொல்லுவாங்க?
இது செம்போத்து மா எல்லாம் ரெண்டு ஒரு சேம் தான். அந்த நேரம் திரும்புகிறோம், களை நிற்காது.
அது நிற்காது, அதான் திரும்பிடும்.
இது
செம்பருத்தியா,
செம்போத்து நேரமாக இருக்குதுன்னு திரும்புகிறோம். அந்த நேரமெல்லாம் நிற்காது, ஏறிடும்.
செம்பருத்தி கலருங்க இது. இது அது வந்து செகல் போட
ஏய் சும்மா பக்கத்தில் பக்கத்தில் பேசிக்கிறேன்னா வாணா அவன் சொல்கிறேன்னா சோறு போகிறது
நல்லா சூப்பராக இருக்குங்க. இன்னும் ஏறு பழக்கலை, ஏறு பழகிட்டால் ஜம்முன்னு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து இந்த காளை கன்றுகளை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க விவசாயத்துக்கு.
இப்பயே இது இந்த இதுலேயே சின்ன சின்ன களைப்பில் விட்டு போவா.
எப்படி இருக்குது பாரு கன்று, நல்லா ஜம்முன்னு இருக்குது.
நல்லா இருக்கும் கண்ணுங்க, தண்டு மாதிரி இருக்கும். கை கால் ஊட்டி உனக்கு எப்படி பிடிக்கும் தலைவர் மண் டக்குன்னு சொல்லு. எது ஒன்றும் முன்னேற்று
ஏ
ஏன் போது ஏன் போகிற போது
அடையாளம் இதாங்க பேசிகிட்டு இருக்காங்க, அதை பார்ப்போம். ஆனால் இது வந்து சேல் ஆகிருக்குது. இன்னொருத்தர் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக கண்ணுங்கள்லாம் வந்து நிற்கிதுங்க பாருங்கள். இந்த வாரம் கண்ணுங்க கொஞ்சம் அதிகமாகவே வந்துருக்குதுங்க. ஏய் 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 டேய் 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 கண்ணு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். கலர் எல்லாம் ஜம்முன்னு இருக்காப்புல. டேய் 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 என்னடா பண்ணுற? எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்க கண்ணு, சூப்பராக இருக்குங்க வளர்ப்புக்கு. அது மட்டும் இல்லையா, இந்த பக்கம் இன்னும் நிறையா கன்று இருக்குங்க. கண்ணுங்க வந்து நிறையா இருக்குது, அப்படியே பார்ப்போம்.
அது எல்லாமே காளை கன்று தாங்க. எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. எல்லாம் காளை கன்று தான் ஃபுல்லாக. இந்த கன்று பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் மீடியமான கன்றுங்க. கொஞ்சம் பெரிய கன்றுன்னு கூட சொல்லலாம். கண்ணுங்களே கொஞ்சம் பெரிய கன்று. இதுக்கு ஜோடி போட்டால் நம்ம வந்து ஏற்கூட பழகிக்கலாம். நல்லா அவ்வளோ சைஸ் கண்ணாக இருக்குது, பெரிய கன்று. இதெல்லாம் வந்து செவலை செவலை கன்று. இது வந்து ஜோடியாக வாங்கியிருக்காங்க போல இருக்குது. ரெண்டுமே ஒரே ஒரே இடம் இருக்குது. காளை கன்று தான் இது. ரெண்டுமே காளை கன்றுங்க. ரேட்டெலாம் தெரியலிங்க. ரேட்டு வந்து ரேட்டெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது இங்கே வாங்கிட்டு போயிட்டு வேறு இடத்துல வந்து சேல் பண்ணுவாங்கள்ல, அதனால் வந்து ரேட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு ரேட்டு தெரிஞ்சதுன்னா அவங்களால சேல் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி. அதனால் இதெல்லாம் வந்து ஆவரேஜாக இருக்கும். நீங்களே ஒரு கால்குலேஷன் பண்ணிக்கோங்க ரேட்டெல்லாம். ரேட்டு நம்ம கேட்டாலும் வந்து சொல்ல மாட்டாங்க. அதான் ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே போவோம்ல நம்ம. ஒரு அதான் ஆவரேஜ். அதான் நம்ம நம்ம சொல்கிற ரேட்டெல்லாம் வந்து இங்கே வந்து கிடையாது, நம்ம பேசுகிறத பொறுத்து தாங்க. நம்ம ஒரு ஐடியாவுக்காக தாங்க இங்கே வந்து இந்த கண்ணுங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணுங்க வருது அப்படின்னு சொல்லி தான் நம்ம காமிக்கிறோம். ஸோ உங்களுக்கு வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த சந்தையில் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கண்ணுங்கள்லாம் நிறைய கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பிள்ளைங்க. இது வந்து சிங்கிள் காளையாக இருக்குது. சிங்கிள் காளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல்ல வச்சுருக்கோன்னு நினைக்கிறேங்க. சிங்கிளாக இருக்குது. இதுக்கு ஜோடி போட்டு கூட நம்ம வந்து விவசாயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓ பிள்ளைங்க நல்லா நல்லா இருக்குது. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரேட்டு அந்த மாதிரி போவோண்ணே. அது மட்டும் இல்லைங்க, இந்த பக்கம் இன்னும் கண்ணுங்க நிறையா இருக்குது. அப்படியே நம்ம பார்ப்போம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காளை கன்று குட்டி தாங்க. கலர் வந்து பாருங்க, செம்ம கலருங்க. இந்த கலருக்கு தாங்க ரேட்டே. கன்றுக்குட்டி பாருங்க, கன்றுக்குட்டி பாருங்க, செம்ம கலராக இருக்குது. ஒரு பதினஞ்சாயிரரூபா போகும்னு நினைக்கிறேன் கன்றுக்குட்டி. நல்லா நல்லா லென்த்தியாக இருக்குது கன்றுக்குட்டி.
ஸோ இந்த பக்கம் பாருங்கள், இது ஒரு கன்றுக்குட்டி. இந்த கன்றுக்குட்டி வந்து அழகாக இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்றுக்குட்டி. நிறைய பேர் கன்றுக்குட்டி வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சந்தை வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு சந்தைன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் நம்மளை வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்க. பார்த்து வாங்குற அளவுக்கு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஓரளவுக்கு தெரியும், இருந்தாலும் கூட வியாபாரிங்களுக்கு இதிலே இருக்கிறாங்க, ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு தான் பக்காவாக அந்த கன்றுங்களை பற்றி, இந்த சுழி பற்றி நிறைய பார்க்க வேண்டியிருக்குதுங்க. ஒரு மாடு வாங்கும் போது நிறைய பார்க்குறாங்க. அந்தளவுக்கு நமக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸு கிடையாதுங்க. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக வந்து சந்தைக்கு வந்துடலாம். சந்தைக்கு வந்துட்டு இங்கே யாருன்னா வந்து தெரிஞ்ச ஆளுங்களை பிடிச்சி வாங்கலாம். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு என்ன கமிஷன் வாங்குவாங்க, இருந்தாலும் கூட ஒரு நல்ல மாடாக வந்து உங்களுக்கு வந்து சுழி சுத்தமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து வாங்கி கொடுப்பாங்க. இதுவும் பார்த்தீங்களா, இது வந்து வெள்ளை பிள்ளைங்க, எப்படி ஜம்முன்னு இருக்கு பாருங்க. எல்லாம் ஒரே சைஸ் கன்றுக்குட்டி தாங்க, எல்லாம் ஃபுல்லாக கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் கன்றுக்குட்டிங்க. எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது மட்டும் பாருங்கள். இங்கே ஒன்று தலையாட்டிகிட்டே இருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து தலையாட்டிகிட்டே இருக்கார், பாயிறாருன்னு நினைக்கிறேன். ஐ கலர் பார்த்தீங்களா எவ்வளோ சைனிங்காக இருக்குது பாரு, கலர் ஜம்முன்னு இருக்குது, அப்படியே சூப்பராக இருக்கா கலரு. நம்ம பாருங்க, இப்போ எல்லாம் கன்றுக்குட்டி தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி தாங்க மட்றப்பள்ளி சந்தையில் வந்து கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். நீங்கள் வளர்க்குறதுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து மட்றப்பள்ளி வந்து விசிட் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் கன்றுக்குட்டியோட மாடுங்க இருக்குது, அதுவும் காமிக்கிறேன். இதுவும் ஒரு கன்றுக்குட்டி தாங்க, நல்லா இருக்குது. தலையை ஆட்டுதுங்க ஜம்முன்னு. இங்கே பாருங்க, இது கன்றுக்குட்டி, மாடு வந்து இங்கே இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் கன்றுக்குட்டி போட்டு ஒரு வாரம் கூட ஆகாதுங்க, ஒரு நாலு நாள் அவ்வளோ அஞ்சு நாள் ஆகும், அவ்வளோதான்.
இங்கே ஒரு கன்றுக்குட்டி ப்ளஸ் இங்கே ஒரு மாடு. அந்த பக்கம் எல்லாம் வேலி போட்டாங்க. ஏன்னா அந்த பக்கம் உள்ள எல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டிடுறாங்க, அதனால் சொல்லிட்டு வேலி போட்டாங்க. இந்த தண்ணி தொட்டி தான் கட்டியிருக்காங்க, இன்னும் ஃபினிஷிங் ஆகலை அது. அதனால் ஃபுல்லாக வேலி போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கன்றுக்குட்டியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இது பார்த்த கன்றுக்குட்டியில் எந்த கன்றுக்குட்டி வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு செப்பரேட் வீடியோவாக போடணும் அப்படின்றதுக்காக தான் இதை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
அடிக்காத, அடிக்காத ஓட்டு மாடு இன்னும் சின்ன தப்பு தான் கூட. அது ஒரே தாவல் இருந்தது, பொம்பளை கையிலே இருந்தது, சந்தே வந்ததில்லை இது வரைக்கும்.
இந்த பக்கம் ஓடியா கையா நான்
எப்ப வச்சாலும் இதெல்லாம் ஆகும். கம்மியா கம்மியா வாயா வாயா ஆகும்.
எத்தனை மாதம் சனியா? சனியா
இது இல்லை கறந்து கூட பாரு, மெதுவா காரு. இந்த உனக்கு வேணா டவுட் இருந்தா கறந்தே கூட காமிக்கிறேன். கம்மியா சரிதா? இல்ல இல்ல பொய்யெல்லாம் பதினெட்டு சொல்றேன் போய். சரி காட்டுறேன், காட்டு வாடா. ஏ தப்பு வராது.
சனியாக இருக்காங்க. எத்தனை மாதம்னு தெரியல, ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எத்தனை லிட்டர் சொன்னாரு?